அதிமுக பொதுக்குழுவில் ஓ பன்னீர்செல்வத்தை மறைமுகமாக விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்து தொடரப்பட்ட வழக்குகளை முறியடித்ததாக தெரிவித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எத்தனை வழக்குகள், கொஞ்ச நஞ்ச வழக்குகளா? அத்தனை வழக்குகளும் நீதி, தர்மம், உண்மை வென்றது. இதுதான் சரித்திரம். என்னிடத்திலே வழக்கறிஞர் பாலமுருகன் அவர்கள் வருவார். அறிவிச்சவர் வழக்கறிஞர், மாநில உறுப்பினர், கழக அமைப்புச் செயலாளர் அறிவிச்சவர் சி வி சண்முகம் அவர்கள் அனுப்பி வைப்பார். நான் வக்காலத்தில் கையெழுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ எத்தனை தான் கையெழுத்து போடுறது, கணக்கே தெரியலையே. ஆனால் கணக்கு தெரியாத அளவுக்கு வழக்கு தொடர்றாங்க நாம. அதோட அது அஃபிடவிட்டில் 50 பக்கம் 100 பக்கம் கையெழுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன். எப்போ இவ்வளவும் தேவையா? ஆமாண்ணா, எதிரிகள் அந்த அளவுக்கு நாம் இருக்கிறாங்க. அவர்களை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் சட்ட நுணுக்கத்தோடு நாம் கையாள வேண்டும் என்று சொல்லுவார். அந்த அளவுக்கு வழக்குகளை சந்தித்த இயக்கம் தான் அதிமுக இயக்கம். ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடைபெறும். அப்பொழுது நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் ஒரு உணர்வுபூர்வமாக நம்முடைய முகத்திலே ஏதோ ஒரு பதற்றத்தோடு நாம் பொதுக்குழுவிலே சந்திப்போம். ஆனால் இந்த பொதுக்குழு அனைவருடைய முகத்திலும் மகிழ்ச்சி பொங்குகிறது. இருவரும் தலைவருடைய சக்தி நமக்கு வெற்றி தந்து கொண்டிருக்கின்றது. நீதிமன்றத்திலும் நீதி வென்று விட்டது. அதே போல தேர்தல் கமிஷனிலும் நமக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டது. இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெட் வேகத்திலே செயல்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.